அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஐப்பசி ஒன்பதாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சொல்வன்மை, குறள் அறுநூற்றி நாற்பத்தி மூன்று. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். தெளிவுரை: கேட்டவரை கவர்வதாகவும் கேளாதவரை கேட்கத் தூண்டும்படியாய் அமைவதே சொல்லாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாமில் விளிம்பு செவ்வாய், அதோடு கூட சூரியன், விருச்சிகத்தில் புதன், தனுசில் சந்திரன் விளிம்பில், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்ரமாகவும். தனுசில் இருக்கும் விளிம்பு சந்திரன் கடகத்தில் இருக்கும் விளிம்பு குருவோடு பரிவர்த்தனை. இன்றைய கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உண்மையான நட்பு வலுவாக இருக்க பாசம், நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதை அவசியம் என்பதை உணர்ந்த உங்களுக்கு இன்று நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் நட்பு நன்மை உண்டாகும். உங்களின் பேச்சுத்திறன் மேம்படும். வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் பேச முடியும் என்று இது வியாபார வளர்ச்சிக்கு உதவும். புதிய தொடர்புகள் உண்டாகும். பொருளாதார விஷயத்தில் உங்கள் அம்மாவோட வாதம்தான் என்றாலும் பாருங்கள், உங்கள் அம்மாவிடம் இருந்துதான் உங்களுக்கு இன்று திடீரென பொருள் உதவி மற்றும் நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவியும் கிடைக்கும். பிறருக்கு உதவுதல் அல்லது ஏதோ ஒரு விதத்தில் பண விஷயத்தில் அவமானம் ஏற்படும், கவனம் வேண்டும். அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு யாருக்காவது பணம் கொடுத்தால் திரும்பி வரவே வராது என்று. வீடு விஷயமாக பொருளாதார சிக்கலை வேறு சந்திக்க நேரும் என்று வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் என்று நாள் முழுமைக்கும். குழந்தை பிறப்பு தாமதம் உண்டு. கருவுற்ற பெண்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். கருக்கலைதல் ஏற்படும். கோச்சாரம் அப்படித்தான். இன்று யாருடைய விஷயத்திலாவது தலையிடுவது மாதிரியாக நடந்து கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் வேலை நீங்கள் என்று இருப்பது நல்லது என்று. இன்று சித்தர் சமாதி நவீன யோகிகளை வழிபாடு செய்வீர்கள். உடல் வலிமையுடன் வாழ வேண்டும் என ஆசை. உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு இப்படியாக ஆர்வமுடன் கலந்து கொள்வீர்கள் என்று. ஷேர் மார்க்கெட், சூது ஆகிய வழிகளில் பணம் சம்பாதிக்க நினைத்து நஷ்டம் ஏற்படும். பிறரை நம்பி பொருளாதார முடிவுகள் எடுக்கக்கூடாது. நீங்கள் முக்கியமாக ஏற்கனவே சொன்ன மாதிரியாக பங்கு தொழில் செய்வதனை முற்றிலும் தவிர்க்க வேண்டும்.
இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் உடலில் அசதி அதிகமாக இருக்கும். காயங்கள் மற்றும் வீக்கங்கள் இப்படியாக சிகிச்சைகள் நடக்கும். தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சையும் நடைபெறும். இன்று நீங்கள் மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின்மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பட்டறை, கிரவுண்ட், ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராம்குமார், ரங்கராஜ், செந்தில்குமார், இளங்கோ, மரகத செல்வி, ஹேமலதா, ராஜகோபால், சரண்யா, பிரியா, ரமேஷ்குமார் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, பாகற்காய், கோவைக்காய், காளான், பீட்ரூட், கேரட், பீன்ஸ் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.